ரஜினி வந்து சுந்தர் C-அ வேணான்னு சொல்லலை, சுந்தர் சியுடைய கதையை தான் நல்லா இல்லைன்னு சொன்னார். தன் கதையை வந்து இவர் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாரேங்கிற கடுப்பில் without Rajini and Kamal knowledge இவராக வந்து பொது வெளியில் வந்து நான் அந்த படத்துலேருந்து வெளியாகிறேன்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். இப்போ போய் ரஜினியும் கமலும் போய் சுந்தர் சியை பிடிச்சி கெஞ்சவா முடியும்?
ம்.
ஐயா வாங்க நீங்கள் தான் அந்த படத்தை பண்ணணும்னு கெஞ்சவா முடியும்?
புரியுது.
நீங்கள் இல்லைன்னா 1000 பேர் அப்படின்ட்டு அவங்க முடிவு எடுப்பாங்க. அப்படி தான் இவங்க முடிவு எடுத்திருக்காங்க. அதுக்கடுத்து சுந்தர் சி வந்து நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி நிறைய வெற்றி படங்கள் கொடுத்துருக்காரு. பெரிய இயக்குனர் நடிகர்களை வச்செல்லாம் எடுத்திருக்காரு.
ம், ம்.
ஆனால் நீங்கள் ஒரு இயக்குனராக அவரை வந்து நீங்கள் காலத்தை கடந்தும் நிற்கிற ஒரு இயக்குனராக சுந்தர் சியை பார்க்க முடியாது. புரியுதா இல்லையா?
ம், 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 ம்.
இப்போ நம்ம ஒரு பாரதி ராஜா, மணிரத்னம் இந்த மாதிரி ட்ரெண்ட் செட்டர்கள் வரிசையிலெல்லாம் இவரை சேர்க்க முடியாது. இவர் வந்து ஒரு மசாலா படம் எடுக்கிற இயக்குனர். ஒரு காலத்தில் பி வாசு எப்படியோ, KS ரவிக்குமார் எப்படியோ, ராஜசேகர் எப்படியோ அந்த மாதிரி ஒருத்தர் தான் இவர்.
ம்.
அதனால் இவர் வந்து ஒரு பெரிய ஸ்பீல்பர்க்கோ ஜேம்ஸ் கேமரூன்லாம் கிடையாது.
ம்.
என்னென்னா அது ஒரு பெரிய யூனிட்டை வந்து ரொம்ப ஜஸ்ட் லைக் தட்டுன்னு ஹேண்டில் பண்ணுவார், ஒரு பெரிய கூட்டத்தை. ஸோ அதுதான் சுந்தர் சிகிட்ட இருக்கிற ஒரு பெரிய ப்ளஸ்ஸு.
ம், ம்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.